arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. அன்பு ஆண்மனையும் கொண்ட நம்மவர்களுக்கு வணக்கம், வணக்கம், வாழ்க வளமுடன். ஆடுகின்ற சேவடிக்கு பாங்கி மாறே, ஆடுகின்ற சேவடிக்கு பாங்கி மாறே, அவர் ஆட்டங்காண பாடுகிறேன் பாங்கி மாறே, அவர் ஆட்டங்காண வாடுகிறேன் பாங்கி மாறே. ஆடுகின்ற சேவடிக்கு பாங்கி மாறே, அவர் ஆட்டங்கண்டு அந்த ஆட்டங்காண வாடுகிறேன் பாங்கி மாறே, அவர் ஆட்டங்காண வாடுகிறேன் பாங்கி மாறே. ஆண்மனையுள்ள நம்மர்களே, துருத்தி உண்டு, கொல்லன் உண்டு, சொர்ணமான ஜோதி உண்டு. சொர்ணமான ஜோதி அப்படின்றார். திருத்தமான மனதில் எண்ணி திகழ உதவ வல்லீரே. திருத்தமான மனதில் எண்ணி திகழ வல்லீரே அப்படின்றார். பெருத்த தூண் இலகிய பிழம்பாய் விரிந்திடும். பெருத்த தூண் இலக்கிய இலகி பெரிதாய் பிரிந்து பிளம்ப பிளந்துருமா ரெண்டா. திருத்தமான ஜோதியும் ஒன்னுள்ளே உணரலாம், ஒன்னுள்ளே உணரலாம். இந்த உடம்பில் காற்றை சுவாசித்தால், இந்த உடம்புல காற்று தான் மெயின் நமக்கு. காற்று இருந்தால் மற்ற நாலு பூதமும் நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த உடம்பில் காற்றை சுவாசித்தால் உள்ளிருக்கும் இறைவனை ஜோதி வடிவில் உணரலாம். என்ன சொல்றாரு? உள்ளிருக்கும் இறைவனை ஜோதி வடிவில் உணரலாம். நீ செய்ய வேண்டியது என்ன அப்படின்றால், உடம்பு துத்தியாகவும் நீ பொற்கொள்ளனாகவும். அதாவது பொற்கொள்ளர் இருக்காங்கல்ல, அவங்க தங்கத்தை உருகிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா துத்தின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் உம்மியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஒரு பைப்பு ஒன்று இருக்கும் ஊதுறது, அதை வச்சு ஊதுவாங்க. அப்படி ஊதும்போது அந்த பித்தளை பைப்பு அது நுனியில் வந்து அந்த காற்று அப்படியே சுருங்கி நீளமாக போகும். போகும்போது அது அந்த தீயில பட்டு அந்த தீயினுடைய பிழம்பு தங்கத்தில் போய் படும். அப்போ வேகமாக அந்த காற்றில் போயிட்டு இப்போ வெல்டு வைக்கிறாங்களா? அப்போல்லாம் வெல்டு கிடையாது, வெல்டிங் மிஷின்லாம் கிடையாது. அந்த காலத்தில் துத்தி வச்சு தான் ஊதுவாங்க. அவங்க என்ன அந்த நுனியில் வந்து கூர்மையாக இருக்கும், பித்தளையால் செஞ்சுருப்பாங்க. அதை ஊத ஊத என்ன ஆகும்னு கேட்டால் அந்த தங்கமானது கரைஞ்சிரும். ஒரு அனல் இருக்கும், அந்த அனலில் தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இவங்க ஊதும்போது எதிர்பக்கமாக அந்த தங்கம் இருக்கும். அதை வந்து இந்த அனல் பட்டு பட்டு அது வந்து நீராக மாறிடும். அவங்க எந்த பொருள் வேணாலும் செய்யலாம், அதுக்கு பக்குவமாயிடும். அதுபோல் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய தங்கக்கட்டியை தினமும் ஊதினால்தான் அது சொர்ண தங்கமாக ஜோதியாக மாறும். நம் சிரசிலே இருக்கின்ற தங்கக்கட்டியை பொற்கொள்ளர் ஊதுவது போல் இந்த சுவாச காற்றை மேலும் கீழுமாக ஊத வேண்டும். இது நிறைய நிறையன்னு சொல்லிட்டேன், ஆனால் யாரும் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. இது வந்து சிவவாக்கியர் சொல்கிறார், நான் சொல்லலை. அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? ஊதணும், அவ்வளோதான். ஊதுனா தான் அந்த தீப்பிழம்பானது தங்கத்து மேல் படும். தங்கத்து மேலே பட்டால் என்ன ஆகுது? ஊத ஊத அந்த தீ என்ன ஆகுதுன்னு கேட்டால் அதிக பவராக போய் அடிக்குது. அதில் நல்ல உரப்பான தீ. அதெல்லாம் ஒரு கணக்கெல்லாம் சொல்லுவாங்க, இத்தனி மெகாவாட் இருந்ததுன்னா அந்த இது எல்லாத்தையும் உருகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க பாரு. வெறும் தீ கொடுத்தா ரொம்ப நேரம் ஆகும். அதை காற்று மூலமாக கொடுக்கும்போது சீக்கிரமாக முடியும். அவங்க தங்கத்தை உருகிறது, தங்கத்தை செய்கிறது எல்லாமே அந்த துத்தியில் வச்சு தான் செய்வாங்க. இப்போ செய்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா இப்போ நவீன உலகமாக இருக்குது. இப்போவும் ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய தங்க கட்டியாக இருந்தாலும் அந்த துத்தி காற்றின் மூலம் ஊதி ஊதி அதை அனல் கொடுத்து அந்த அனலானது தண்ணி மாதிரி ஆகிடும். கட்டியான ஒரு தங்க கட்டி தண்ணியாக மாறிடும், பக்குவப்படும். அதுபோல் நம் உடம்பிலே ஆறு ஆதாரங்களும் ஒன்று சேர்ந்து நாம் பக்குவப்படுவதற்கு இந்த வாசியை நம் உடலை வந்து துத்தியாக நினைத்து ஊத வேண்டும். உடலை துத்தியாக நினைச்சு ஊதணும். ஊதிக்கிட்டே இருந்தால் மூலக்கணலில் இருக்கக்கூடிய, மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய தங்கமானது இந்த அனல் பட்டு மேலேறும். அந்த தங்கம் எப்படின்னா செய்யுது? துத்தியில் வச்சு ஊத ஊத அது அனல் பட்டு பழுத்து தண்ணியாகுது. அதுபோல் நாம் தினமும் இந்த தங்க ஊதுகின்ற பொழுது, நம்ம உடலை துத்தியாக நினைத்து ஊதுகின்ற பொழுது இந்த சுவாச காற்றானது மூலாதாரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய தங்கக்கட்டியை உருக்கி மேலேற்றும். அது ஆக்கினைக்கு வந்துட்டால் ஜோதி ஆயிட்டோம். அப்போ நீயும் இறைவனும் ஒன்று, இறைவனை எங்கும் தேட வேண்டியதில்லை. இது முதுகுத்தண்டு வழியாகத்தான் மூல நாடி நடுநாடிய வழியாக மேலேறும். சுழிமணியில் நின்று இது ஆடும் அப்படின்றார். முதுகுத்தண்டியாக வழியாக மேலேறி சுழிமணியில் நின்று ஆடும். அப்பொழுது ஜோதியும் நீ ஒன்றாகலாம். அப்போ இது மெயின் காரணம் என்னன்னு கேட்டால், இப்போ அடுப்பில் வந்து நெருப்பு இருக்குது, தீ தாய்மார்கள் விறகு அடுப்பு வச்சுருப்பாங்க. அதில் நெருப்பு வச்சு இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் அது நீ அணைஞ்சு போகும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு சின்ன அந்த துத்தி மாதிரி ஒரு பைப் வச்சுக்கிட்டு அப்படி ஊதுவாங்க. இவங்க ஊதுற காற்றானது உடனே அந்த நெருப்பு பற்றிக்கும். அப்போ அடுப்பில் வந்து நம்ம தாய்மார்கள் ஊதும் போதே நெருப்பு பற்றிக்குது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய நெருப்பை பற்ற வைப்பதற்கு நாம் ஊதினால் ஏன் அது பற்றாது? சற்று உள்வாங்கி பாருங்கள். இதுக்கு எந்தவித பத்தியமும் கிடையாது. காட்டுக்கு போக வேண்டியதில்லை, வேலை செய்யாமல் வீட்டில் இருக்க வேண்டியதில்லை, குடும்பத்தை பார்க்காம இருக்க வேண்டியதில்லை. குடும்பத்தையும் பார்த்துக்கணும். இல்லறத்தில் இருந்தே துறவரம் பண்ணுறது தான் மிக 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 சிறந்தது. அப்போ சிவவாக்கியம் நமக்கு எவ்வளோ ஒரு சிறப்பாக எளிமையாக எப்படி நம்ம கூறுகின்றார் பாருங்க. சித்தர்களிலே சிறந்தவர் தான் சிவவாக்கியர்னு சொல்லுவாங்க. சதா சிவனையே நினைத்ததுனால தான் அவர் பேர் சிவவாக்கியர் என்று வந்ததாக முன்னோர்கள் கூறுகிறார்கள். காக்கா என்ன செய்யும்? கூண்டு கட்டும். கூண்டு கட்டி அதில் குஞ்சு பொரிக்கும். அப்போ குயில் என்ன பண்ணால் அதில் போய் முட்டை இட்டுரும் பாருங்க. ஏன்னா குயில் அதில் முட்டை இட்டுரும். ஏன்னா அதுக்கு அடைகாக்க தெரியாது, குயிலுக்கு அடைகாக்க தெரியாது. காக்கா தான் குயிலினுடைய முட்டையை அடைக்காத்து குஞ்சு பொரிக்கும். அப்படி அடைக்காத்து அது குஞ்சு பொரித்த உடனே சின்ன சின்ன குஞ்சியாக இருக்கும்போது அது 15 நாள் நமக்கு வந்து அமாவாசை காலமாக இருக்குல்ல, இருளாக இருக்கும். அந்த நேரத்தில் எந்த குஞ்சு எங்கே இருக்குன்றது காக்காய்க்கு இரவு நேரத்தில் கண்ணு தெரியாது. இரவு நேரத்தில் அது கண்ணு தெரியாது, பகலில் தான் கண்ணு தெரியும். அப்போ என்ன செய்யும், அது சூரியன் அஸ்தமாகும் முன்னே மாலை சூரியன் இறங்குறதுக்குள்ளே போய் ஏரியில் போயிட்டு கொஞ்சம் களிமண்ணை கொண்டாந்து அந்த கூண்டு ஓரமாக வச்சிடும். வச்சுட்டு இரவு ஒரு 7 மணிக்கெல்லாம் பார்த்தா காட்டில் மினிமினி பூச்சி பறக்கும். அது குறிப்பாக அந்த மினிமினி பூச்சிக்கிட்ட போயிட்டு கரெக்டாக பிடிச்சிக்கும். பிடிச்சி கொண்டாந்து அந்த களிமண்ணில் வச்சிடும். களிமண்ணில் வச்சுட்டா மினிமினி பூச்சி போகாது, பறக்க முடியாது, போகாது. அப்போ இரவு முழுவதும் பார்த்தா அதுக்கு வெளிச்சம் தெரியும். தன்னுடைய குஞ்சுகள் எங்கே இருக்குது, அதுக்கு ஆகாரம் கொடுக்கறது போகிறது அதுக்கு தெரியும். கோட்டானுக்கு ராத்திரியில் கண்ணு தெரியும், காக்காய்க்கு இரவில் கண்ணு தெரியாது. கோட்டான் வந்து ராத்திரியில் தான் எலியெல்லாம் பிடிச்சிட்டு போய் அதனுடைய குஞ்சுக்கு கொடுக்கும், அப்போ கண்ணு தெரியாது. அப்போ இதை பார்த்த இன்னொரு காக்கா என்ன பண்ணுச்சு, ஏதோ அந்த மரத்தில் அது கூண்டில் வெளிச்சம் வச்சுருக்குது, அதாவது கேட்கணும், என்ன வெளிச்சம் எப்படி ஏற்படுத்தினேன்னு கேட்கணும். ஏன் அதையே நாம் கேட்கணும்? அப்படி ஒரு ஈகோன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணிடுது, நாளைக்கு நாமளும் ஒரு வெளிச்சத்தை போடணும் நமக்கு, நம்ம குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து பார்த்த காக்கா என்ன பண்ணிச்சு, பொழுதோட போச்சு. இது போகிற மாதிரி அதுவும் போச்சு. சூரிய அஸ்தமாகும் போது காட்டில் நெருப்பு நல்லா அனல் பறக்குது. ஒரு இடத்துல தனிஞ்சு ஒரு குச்சி, சின்ன சின்ன குச்சிங்க அப்படியே நெருப்பு தணிஞ்சு நல்லா ஒளி தெரியுது. ஒரு 6:30 மணிக்கா போகும்போது அந்த ஒளி இதுக்கு பார்த்தது, ஆஹா இந்த ஒளி தான் அது வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காக்கா என்ன பண்ணிச்சு, அந்த குச்சி அப்படியே அழகாக லவங்க தூக்கிட்டு வந்துடுது. அழகாக மூக்கால் கடித்து கொண்டாந்து கூண்டில் ஒரு பக்கம் வச்சுடுது. கொஞ்ச நேரம் வெளிச்சம் தெரிஞ்சுது. பனை மரம்ல உயர நல்லா காற்று அடிக்கும். அங்கே வர பனை மட்டை அந்த ஈர்க்கெல்லாம் உடனே தீ பிடிக்கக்கூடியது. இந்த காக்கா கூண்டும் வந்து ஒரு குச்சியால் தான் கட்டுவாங்க, கட்டும் அது அதுதான் கட்டும். இது காற்று ஊத ஊத என்னாச்சு, நாம் ஊத ஊத முதுகு தண்டில் இருக்கிற மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய தங்கமானது இலகி உச்சிக்கு வந்துடுது, சுழிமணிக்கு. அதுபோல் இயற்கையான காற்றானது அதை ஊத ஊத என்னாச்சு, அந்த கூண்டு பிடிச்சிக்கிச்சு. கூண்டு பிடிச்ச உடனே என்ன பண்ணும், காக்காயும் தப்பிக்க முடியல, குஞ்சுகளை எப்படி விட்டுட்டு போகிறதுன்னு. அப்புறம் ஒன்று ஒன்றா வாயில் கடித்து எடுத்துகிட்டு போகுது. எடுத்துகிட்டு போய் அது பிடிக்கிறதுக்குள்ளே அப்படியே காப்பாற்றி வேறு இடத்துல போய் இரவு முழுதும் கஷ்டப்படுது. அப்போ நமக்கு போராமை என்பது இருக்கக்கூடாது. கோபமும் தாபமும் கொடிக்கெட்டு போச்சு, கொடியது ஒரு அகங்காரம் பொடி பொடியாச்சுன்னு. அகங்காரம் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நமக்கு ஆபத்து வரும். அதனால் நாம் எப்படி இருக்க வேண்டும், அந்த மார்க்கத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமான் மிக்க தெளிவாக நமக்கு ஒரு 12 விதிமுறைகளை கொடுத்திருக்கின்றார். கடவுள் ஒருவரே. என்ன சொன்ன, கடவுள் ஒருவர் தான், அவர் அருட்பெருஞ்சோதியாக இருக்கின்றார். இதை திட்டவட்டமாக நம்ம சுத்த சன்மார்க்கிகள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் நமக்கு சகோதரர்களே என்று உணர்க. எந்த உயிராக இருந்தாலும் அது சகோதரனாக நினைக்கணும். அது பாம்பாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம். ஆனால் சகோதரராக நினைக்க வேண்டும். நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் நீங்கள் பாருங்கள். ஏன்னா சில பேர் அப்படி இல்லை, எல்லா உயிரும் சகோதரன்னு அவங்க நினைக்கல. அதை நான் விரிவாக சொல்லக்கூடாது. எல்லாரும் அப்படி நினைக்கல, மார்க்கத்தில் இருக்கிறாங்க. சாதி சமய மத இன வேறுபாடுகள் தவிர்த்தல் வேண்டும். அதாவது நம்ம ஆகாரம் கொடுக்குறோம், அந்த ஜாதி இந்த ஜாதி மேல் ஜாதி எதையும் பார்க்கக்கூடாது. எல்லாருக்கும் சரிசமமான ஆகாரம் கொடுக்கணும், சரிசமமாக அவங்களுக்கு பேசணும். தவறுனா தவறு தான், ரைட்னா ரைட்டு தான் சொல்லணும். இது வேறு மதம், அது வேறு மதம், அந்த மதம் இந்த மதம் சொல்லக்கூடாது. ஆண்டவன் எந்த மதம்? ஓ மதமா என் மதமா? ஆண்டவன் எல்லாருக்கும் ஒரே மதம். அதில் மதங்களை பார்க்கக்கூடாது, ஜாதியை பார்க்கக்கூடாது. ஜாதி மதம்லாம் நாமளே ஏற்படுத்துனது தான். இது சில சன்மார்க்கிட்ட இருக்குது. சிறு தெய்வ வழிபாட்டையும் பலியிடுவதும் விலக்க வேண்டும்னார். சிறு தெய்வங்களை வழிபடக்கூடாது, பலியிடக்கூடாதுன்னு சொன்னார். நம்மவர்கள் யாராவது விட்டார்களான்னா விரல் விட்டு சொல்லலாம். ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு விரல் விட்டு சொல்கிற அளவுக்கு தான் வள்ளல் பெருமானுடைய கொள்கை ஏற்றவர்களாக இருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு வாழையடி வாழையாக அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் அதை விரிவாக சொல்லக்கூடாது. பலியிடுவதை முதல் தவிர்க்க வேண்டும், ஊன் உணவை தவிர்க்க வேண்டும். இது இருக்குதான்னு கேட்டால் ஒரு இன்னைக்கு விரல் விட்டு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. சீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொன்னார். எல்லா ஜீவர்களுக்கும் அபாய காலத்தில் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அது ரைட் தான். இப்போ நம்ம எங்கே பார்த்தாலும் இப்போ ஆகாரம் கொடுக்குறாங்க, தெரு தெருவாக கொடுக்குறாங்க. நீ தான் செய்ய முடியுமா, நான் செய்ய மாட்டேன்னா இப்போ போட்டி போட்டி செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இந்த பெருநெறியில் இருக்கின்றார்களா?
வள்ளல் பெருமான் என்ன சொன்னார்? பெருநெறி பிடித்து தொழுதல் வேண்டும். என்ன சொன்னார்? பெருநெறி இது, பெருநெறி பிடித்து தொழுதல் வேண்டும்னார். இந்த நெறியை பெரிய நெறிப்பா இது, இதை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இல்லை, பசுந்தோல் போய்ச்சி புலி மாதிரி தெருவுக்கு தெரு ஊருக்கு ஊரு இப்போ எக்கச்சக்கமாகி போச்சு. என்ன போகிற போக்கில் என்ன ஆகும்னு தெரியல. இல்லை, சுத்த சன்மார்க்கிகள் அவங்க அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்குற மாதிரி இருக்காங்க. ஏன்னு கேட்டால் நாளை எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு. ஆனால் அவங்களெல்லாம் பின்தள்ளிட்டு இவங்க முன்னுக்கு போயிட்டுருக்காங்க. எப்பவுமே நல்ல விஷயம் சீக்கிரமாக யாரும் கேட்க மாட்டாங்க. கெட்ட விஷயம்னா உடனே கேட்டுக்குவாங்க. நல்ல விஷயத்தை கேட்கவும் மாட்டாங்க காது கொடுத்து. அதான் நம் முன்னோர்கள் பேசும்போது ஒருத்தர் கேட்டாராம், ஏன் யாருமே இல்லை நீங்கள் மட்டும் பேசி கிடக்குறீங்க அப்படின்னாராம் கூட இருக்கிறவர். அதுக்கு அவர் சொன்னாராம், போகிறவங்க வரவங்கள ஏதாவது 1000ல் ஒரு ஆள் தேர மாட்டாங்களா? அந்த ஒரு ஆள் இதை எடுத்துக்கினாங்கன்னா நான் பேசுகிறத அது 1000 ஆளுக்கு போய் சேரும். 1000 ஆளுக்கு ஒரே நாளில் சேர வேண்டியில்லை. யாராவது ஒருத்தர் வருவாங்க இதுக்காக, அவங்க எடுத்துகிட்டு போய் நெருப்புக்கு விளம்பரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது ஓதிடுவாங்க, அது எங்கே பார்த்தாலும் போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி ஜீவகாருண்யம் என்பது வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஜீவகாருண்யம் தான். எப்படின்னு கேட்டால், சைவ உணவு தான் ஜீவகாருண்யம் செய்யணும். இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைக்கணும்னு சொன்னார். இப்போ நம்மவர்கள் நிறைய பேர் எரிக்கிறாங்க. இது என்னுடைய பார்வைக்கு வந்ததுனால நான் சொல்கிறேன். தமிழ்நாடு பூரா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய பார்வைக்கு எங்கள் பக்கத்தில் நடக்கிறத நான் சொல்கிறேன். அவங்க சமாதி வைக்கிறது இல்லை. அதே போல் திதி கொடுப்பதை நிறுத்துவதில்லை, கர்மகாரியம் செய்வதை நிறுத்துவதில்லை, சடங்குகள் அனைத்தையும் செய்கிறாங்க. கேட்டால் நான் தான் சுத்த சன்மார்க்கின்றேன். இது வள்ளல் பெருமானுக்கு மட்டும்தான் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். சடங்குகளை தவிர்த்தல் வேண்டும்னு சொன்னார். இப்போ இதில் 100க்கு 70 பேர் சடங்குகளை தவிர்க்கவில்லை. ஜீவ ஒழுக்கம், இந்திர ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம் சொன்னார். ஆன்ம ஒழுக்கம் இது பின்பற்ற வேண்டும். அப்போ ஜீவர்களுக்கு இம்சை தராத இருக்கணும், நன்மை செய்யாவிட்டாலும். உண்மை அன்பால் அருட்பெருஞ்சோதியை வழிபடுதல் வேண்டும்.
ஒளியை நமக்கு உள்ள காண வேணும்னார். arutperunjothi ஒளியை நமக்குள் காணுங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கு உண்மை அன்பு வேண்டும், பொய்யான அன்பு இருக்கக்கூடாதுன்னு. உயிர் குலமே கடவுள் விளங்கும் ஆலயமாக கருதி உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். உயிர் தான் கடவுள் விளங்கும் ஆலயம்ன்றார். உயிர் குலமே கடவுள் விளங்கும் ஆலயம். அப்போ உயிர் குலமே கடவுள் விளங்கும் ஆலயமாக எல்லா உயிர்லையும் இறைவன் இருக்கிறான்னு நினைக்கணும். அது நல்ல விலங்காக இருக்கட்டும், நல்ல எந்த இதாக இருக்கட்டும், தீங்கு செய்கிற விலங்காக இருந்தாலும் நாம் அதை கொல்றதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. இப்படி இருந்தால் என் மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் சன்மார்க்கம் தானே அப்படின்னார். 11 விதிமுறைகளை சொல்கிறார். என் மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் சன்மார்க்கம். இப்படி இருந்தால் தான் இறப்பை ஒழிக்கலாம். இப்படி இந்த 11 கண்டிஷனை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடித்தீர்களானால் நீங்களே சுத்த சன்மார்க்கி, நீங்களே நம்மவர்கள், நீங்களே இறைவனோடு ஒன்றி இருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நாம் எந்த நிலையில் இருக்கிறோன்னு பார்த்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். சென்னையில் முதல் முதல்ல ஆரம்பமானது தொலைபேசி. ஃபோன் இருக்க தொலைபேசி ஆரம்பமான ஆண்டு 1882. கால் ஆணி இருக்குது அப்படின்னா, கால் ஆணி இருக்குது அப்படின்னா சித்திர பாலாடை, சித்திர பாலாடை என்னும் இலையின் அந்த இலையை பறித்து அதில் பறித்தா பால் ஒரு வடியில், அந்த பாலை ஆணி இருக்கும் இடத்தில் பூசினால் வெகு விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்கிறார். வெகு விரைவில் குணமாகும். இந்தியாவின் முதல் நாளிதழ், இந்தியாவினுடைய முதல் முதல் நாளிதழ் எதுன்னு கேட்டால், அதான் நாளிதழ்னா பத்திரிகை. இப்போ ஒன்று சொல்கிறது, இப்போ நிறைய பத்திரிகை இருக்குது. அதில் முதல் முதல்ல பத்திரிகைன்னு வந்தது பெங்கால் கெசட் அப்படின்னு இருக்குது. அப்படி தான் முத முத ஒரு பத்திரிகை வந்து தான் இந்தியாவில். தொலைபேசி என்ன வந்த ஆண்டு 1882. இது போன்ற தகவல் எனக்கு கிடைத்தவை தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இதை நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi.